மாண்புமிகு அமைச்சர் அன்பரசன் அவர்களே, கழகத்தினுடைய பொருளாளர் திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களவை குழுவுடைய தலைவர் அருமை சகோதரர் டி ஆர் பாலு அவர்களே, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அவர்களே, கழகத்தின் தீர்மான குழுவின் செயலாளர் அன்புக்குரிய வைத்திலிங்கம் அவர்களே, தாம்பரம் மாநகரத்தினுடைய செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் ஆர் ராஜா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் இ கருணாநிதி அவர்களே, வரலட்சுமி மதுசூதன் அவர்களே, வணக்கத்திற்குரிய தாம்பரம் மேயர் வசந்தகுமாரி அவர்களே, துணை மேயர் காமராஜ் அவர்களே, தலைமை கழகத்தால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய தொகுதி பார்வையாளர்களே மற்றும் மாவட்ட, மாநகர, நகர, பகுதி, ஒன்றிய, பேரூர், வார்டு கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகளை, கழகத்தின் அனைத்து அணிகளை சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பாளர்களை, துணை அமைப்பாளர்களை, இயக்கத்தினுடைய முன்னோடிகளை, கழக செயல் வீரர்களை, பெரியோர்களை, தாய்மார்களை, தொலைக்காட்சி பத்திரிகை ஊடக நண்பர்களை, நிறைவாக நன்றி நல்க இருக்கக்கூடிய மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரபு அவர்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில், நகர பகுதிகளில், ஒன்றிய பகுதிகளில், ஏன் குக்கிராம பகுதிகளில் தொடர்ந்து இதுபோன்ற கூட்டங்களை, வீர வணக்க நாள் கூட்டங்களை தமிழுக்காக உயிர் நீத்திருக்கக்கூடிய தியாக சீரர்களுக்கு வணக்கத்தை செலுத்துகிற வகையில நாம் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு காஞ்சிபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த பல்லவபுரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் உங்கள் அனைவரையும் சந்தித்து உரையாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றமைக்கு நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்திற்கும் பல்லவபுரம் நகரத்திற்கும் பல்லவபுரம் கழக முன்னோடிகளுக்கும் தோழர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். உலகவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியமிழ் புதுநிலவே, அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தென்றலே பணியே கனியே பரரச சுவையே மரகதமணியே மாணிக்க சுடரே மன்மத விளக்கே என்றெல்லாம் தமிழை அழைக்க தோன்றுகிறது. இருந்தாலும் தமிழை தமிழே என்று அழைக்கக்கூடிய சுகம் வேறு எதிலும் கிடையாது என்று தலைவர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட தமிழை காப்பதற்காக, தமிழ் மொழியை காப்பதற்காக தன்னை உயிரை நீத்திருக்கக்கூடிய தியாக சீலர்களுக்கு நடைபெறக்கூடிய வீர வணக்க நாள் கூட்டம்தான் இந்த கூட்டம். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு. ஓடி வந்த பெண்ணே, ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு வெல்லவே என்று முழக்கங்களை எழுப்பி தமிழ்நாட்டின் தெருக்கல்ல திரண்டு வந்து தங்கள் இன்னுயிரை தந்து தமிழை காத்த மொழிப்போர் மறவர்களுக்கு முதல்ல என்னுடைய வீர வணக்கம், தமிழ் வணக்கம். தமிழ் தாயின் தியாக பிள்ளைகளே, தலைப்பிள்ளைகளே, உங்களை வணங்குகிறேன். இன்று காலை மூலக்கொத்தளத்திலே மொழிப்போரின் முதல் தியாகிகளாக இருக்கக்கூடிய நடராஜன் தாளமுத்து ஆகியோருடைய புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தை திறந்து வச்சு என்னுடைய வணக்கத்தை செலுத்திட்டு தான் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறேன். எழும்பூர்ல இருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட தாளமுத்து நடராஜன் மாளிகையில அவங்களுடைய திருவுருவச் சிலைகளையும் நம்முடைய அரசு விரைவில் நிறுவ இருக்கு.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய திருமாவளவன் அவர்கள் எடுத்து வைத்த கோரிக்கை அந்த கோரிக்கை. ஆக அந்த கோரிக்கை நிறைவேற்றக்கூடிய வகையில விரைவில் அங்கு இருவருடைய சிலையும் நிறுவ இருக்கிறது என்பதை நான் இங்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கட்டாய இந்தியை எதிர்த்து மறியல் நடத்தி ஊர்வலம் போனதற்காக சிறை தண்டனை பெற்றவர் டாக்டர் பெருமாம்பாள் அவர்கள். இந்திய எதிர்ப்பு போர்ல பெண்கள் பங்கேற்பதோடு அதனுடைய அடையாளம் தான் அவர். அவருடைய நினைவிடத்திலேயும் என்னுடைய வணக்கத்தை செலுத்தினேன் காலையில. திராவிட இயக்க வீரர்களே, மொழிப்போர் வீரர்களே, உங்கள் தியாகம்தான் இன்றைக்கும் எங்களை இயக்கிக்கிட்டு இருக்கு. பல்வேறு காலகட்டங்களில் இந்தி திணிப்பை எதிர்த்து நாம நடத்தின வரலாறு தான் மொழிப்போர். இன்னைக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்தியை திணிக்கலாமா, சமஸ்கிருதத்தை திணிக்கலாமா என்றுதான் ஒன்றிய ஆட்சியாளர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்னை தமிழை அழிக்க அந்நிய இந்தி நுழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கின நேரத்தில் இந்தி திணிப்பை கடுமையாக எதிர்த்து தந்தை பெரியார் சிறை சென்றார். நடராஜனும் தாளமுத்துவும் சிறைக்களத்தில் உயிர் தியாகம் செஞ்சாங்க. இது அரசியல் போராட்டம் அல்ல, பண்பாட்டு போராட்டம்னு தந்தை பெரியார் சொன்னார், அடையாளப்படுத்தினார். அது மட்டுமல்ல, எச்சரிக்கையாக உன்னை ஒன்றை சொன்னார். இந்தியை அல்ல, எத்தனை மொழிகள் திணிச்சாலும் நாம் தமிழ் அழிந்து விடாது, ஆனால் தமிழனின் பண்பாடு அழிந்து போகும்னு சொன்னார். அதை முறியடிக்கத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மொழி போராட்டத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைமை வகிச்சு நடத்தி காட்டினார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் உறுதியாக சொன்னார், தெளிவாக சொன்னார், மொழி ஆதிக்கம் நிர்வாக ஆதிக்கத்துக்கு இடமேற்படுத்தும், அது பொருளாதார ஆதிக்கத்துக்கு வழிகோலும், பிறகோ தமிழர்கள் அரசியல் அடிமையாக துன்பப்படுவார்கள் சொன்னார்.
அடுத்த மூன்றாவது இந்தி திணிப்பு, அந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்ட குழு தலைவராக நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களை தலைமை கழகம் அறிவித்தது. தமிழ்நாடு முழுக்க மறியல் போராட்டம், சட்டப்பிரிவினர்கள் எரிக்கக்கூடிய போராட்டம்னு இந்திய எதிர்ப்பு போரை நடத்தினார் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி தமிழ்நாடு முழுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு ஆகிய மூன்றாண்டு காலம் நடந்த மொழி போராட்டத்தின் மைய புள்ளியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்துச்சு. அதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல இந்திய எதிர்ப்பு போராட்டம் தூண்டுறதுக்காக இந்திய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தலைவர் கலைஞர் அவர்களை பாளையங்கோட்டைகளை தனிமைச் சிறையிலே கொண்டு போய் அடைத்து வைத்தார்கள். இந்த மூணாவது மொழி போர்க்களத்தில் ஏராளமான கழக தொண்டர்களும் மொழி உணர்வாளர்களும் தங்களுடைய உயிரை கொடுத்து போராடினாங்க. கீழப்பழுவூர் சின்னசாமி, கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், கீரனூர் முத்து, ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன், சத்தியமங்கலம் முத்து, மயிலாடுதுறை சாரங்கபாணி, சிவகங்கை மாணவர் ராஜேந்திரன், விராலிமலை சண்முகம், பீளமேடு தண்டபாணின்னு ஏராளமான வீரர்கள் இந்த போர்க்களத்தில் தங்களுடைய உயிரை கொடுத்தாங்க. இந்த தியாகிகள் தான் தமிழ் தாயினுடைய தலைப்பிள்ளைகள், தியாகத்துடைய திருவுருவங்கள். இந்திய எதிர்ப்பு போர் குறித்து தலைவர் கலைஞர் சொன்னது என்ன தெரியுமா? இது இன உரிமை போர், ஏகாதிபத்திய எதிர்ப்பு போர்னு முழங்கினார். அதாவது நாம நடத்துற இந்திக்கு எதிரான போருங்கிறது ஏதோ ஒரு மொழிக்கு எதிரான போர் இல்ல, நம்ம பண்பாட்டை காக்கிற போர். இப்படி மொழியை காக்க போராடின நம்முடைய கழக ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அமைஞ்ச பிறகுதான் தமிழ்நாட்டை இருமொழி கொள்கை கொண்ட மாநிலமாக நாம பாதுகாத்தோம். அதுக்கு சிக்கலை உருவாக்கத்தான் மும்மொழி திட்டத்தை கொண்டு வர பார்க்கறாங்க. தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றத இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் நம்ம மேல திணிக்கிறாங்க என்ற அடிப்படையில தான்.
இப்படி நாம் எத்தனையோ மொழி திணிப்புகளையோ பண்பாட்டு திணிப்புகளையோ கடந்துதான் வந்திருக்கிறோம். டி ஆர் பாலு சொன்னாரு, இப்போ கூட ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னையே இரும்பு தொழில்நுட்பம் இருந்த உலகின் தொன்மையான பண்பாடு நாகரிகமும் தமிழ்நாட்டில் இருந்திருக்குன்னு நாம் ஆய்வுபூர்வமா நிறுவி இருக்கிறோம். இந்த கண்டுபிடிப்பு நாம் வாழுகிற காலத்துல, அதுவும் நான் ஆளுகிற காலத்துல நிகழ்ந்திருக்கிறது என்பது பெரும் மகிழ்ச்சிக்குரிய என்னை உள்ள உள்ள அன்போடு கொடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆனா இந்த அறிவுபூர்வமான ஆய்வு முடிவுகளை கூட சிலரால் ஏற்றுக்க முடியல. அதுக்கான காரணத்தை நான் சொல்லித்தான் தெரியணுமா என்ன? இப்படிப்பட்ட தொல் சமூகமான தமிழ் சமூகம் மேல ஆரிய மொழியை நேரடியாக திணிக்க முடியலன்னு பள்ளிகள் மூலமா பல்கலைக்கழகம் மூலமா திணிக்க நினைக்கிறாங்க. மாநில அரசு நிதியால, தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பால உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை மட்டும் ஆளுநர் நியமிப்பாரா? நான் கேட்க விரும்புவது, உயர்கல்வி நிறுவனங்களை உருவாக்க நிலம் கொடுத்து அதை வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்து கட்டடங்களை கட்டி பேராசிரியர்களுக்கு சம்பளம் வழங்குகிற எங்களுக்கு பல்கலைக்கழக வேந்தரை நியமிக்க தெரியாதா? ஏன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் வேந்தராக இருக்கக்கூடாது? அண்மையில யூஜிசி வரைவு நெறிமுறைகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை திரும்ப பெறணும்னு நாட்டிலே முதல் முறையா நாம தான் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தோம். மாண்புமிகு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். அதோட தொடர்ச்சியாகத்தான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றணும். நாம நிறைவேற்றின மாதிரி உங்க மாநில சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுங்கன்னு இந்தியா கூட்டணி ஆளக்கூடிய மாநில முதலமைச்சர்களுக்கு நான் கடிதம் எழுதினேன். தமிழ்நாட்டை தொடர்ந்து கேரளா சட்டமன்றத்தில் இப்போ தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க. கர்நாடக அரசும் எதிர்த்துக் கொண்டிருக்கிறது. பல்கலைக்கழக உருவாக்குறது மாநிலங்கள். அப்ப பல்கலைக்கழகங்கள் நிர்வகிக்கக்கூடிய வழிநடத்தக்கூடிய தலைமை அதிகாரம் மாநில அரசுகளுக்கு வேண்டாமா? அதாவது எதை செய்யணுமோ அதை செய்யாம எதை செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்யுது ஒன்றிய அரசு. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய இயற்கை பேரிடர் நிதியை, நிவாரண நிதியை தர மறுக்கிறாங்க.
பள்ளி கல்வித்துறைக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க. புதிய சிறப்பு திட்டங்கள் அறிவிக்க மறுக்கிறாங்க. ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடு என்ற பெயரே இல்லை. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதையெல்லாம் செஞ்சிருக்கணும், ஆனா செய்யல. ஆனா எதை செய்யறாங்கன்னா இந்திய திணிப்பாங்க, சமஸ்கிருத பெயர்களை புகுத்துவாங்க, மாநில உரிமைகள்ல தலையிடுவாங்க, குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வருவாங்க, நம்ம குழந்தைகளை பலி வாங்குவாங்க, அதற்காக நீட் நடத்துவாங்க, புதிய கல்விக் கொள்கையை புகுத்துவாங்க. இதுதான் பாஜக அரசினுடைய எதேச்ச அதிகாரம். ஒற்றை மதம்தான் இந்தியாவில் இருக்குன்னு பாஜக நினைக்குது, ஒற்றை மொழிதான் இருக்குன்னு நினைக்குது. இந்த இதில் அவங்க இந்தியனுடைய ஆதரவாளர்களா காமிச்சுக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன? நான் எப்பவும் ஒண்ணு சொல்லுவேன், பாஜகவை பொறுத்த வரைக்கும் எதுவுமே குறுகிய கால செயல் திட்டமாக இருக்காது, நீண்ட கால செயல் திட்டமாக தான் இருக்கும். அவங்க சமஸ்கிருதத்தினுடைய ஆதரவாளர்கள். நேரடி நேரடியா சமஸ்கிருதத்தை சொன்னா கடுமையாக எதிர்ப்பு வரும்னு முதல்ல இந்திய சொல்றாங்க. இந்திய அரியணையில அமர வச்ச பிறகு அவங்க சமஸ்கிருதத்தை கையில் எடுப்பாங்க. முதல்ல இந்தி, பின்ன சமஸ்கிருதம். இதுதான் பாஜக கொள்கை. இன்னைக்கு நாம அடைஞ்சிருக்கக்கூடிய வளர்ச்சியை சாதாரணமாக அடைஞ்சிடல. சமூக நீதிக்காக நூறாண்டு காலம் போராடி இருக்கிறோம், உழைச்சிருக்கிறோம். பேரறிஞர் அண்ணா ஏற்படுத்தி தந்த அடித்தளத்திலிருந்து நவீன தமிழ்நாட்டை தலைவர் கலைஞர் உருவாக்கினார். நம்ம திராவிட மாடல் அரசு அனைத்து வகையிலும் தமிழ்நாட்டை மேல உயர்த்தி வருது. தமிழ்நாடு இந்திய நாட்டினுடைய இரண்டாவது பொருளாதார நாடாக, மாநிலமாக இன்றைக்கு வளர்ந்திருக்கு. தேசிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில ஐந்து புள்ளி நாலு விழுக்காடாக இருந்த தமிழ்நாட்டுடைய பங்கு கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஒன்பது புள்ளி ரெண்டு ஒரு விழுக்காடாக உயர்ந்திருக்கு. பொருளாதார கொள்கை எல்லாத்திலையும் தமிழ்நாடு வளர்ச்சி எட்டி இருக்கு. மருத்துவம், கல்வி, சமூக நலன் ஆகியவற்றை மேம்படுத்துறதுல இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலமாக இருக்கு. இந்தியாவோட வலிமை மிக்க விளையாட்டு மையமா தமிழ்நாடு வளர்ந்துருச்சு. இப்போ மக்களை தேடி மருத்துவ திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கான ஐநா அமைப்பு விருதை பெற்றிருக்கோம் நாம.
தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையில ரெண்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு மக்கள் மட்டுமே ஏழைகளா இருக்கிறதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இது தேசிய சராசரியான பதினான்கு புள்ளி ஒன்பது ஆறு விழுக்காட்டை விட மிக மிக குறைவு. அடுத்த ரெண்டு ஆண்டுகள்ல வறுமையை முற்றிலுமாக ஒழிக்க முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை அரசு தொடங்கியிருக்கு. தமிழ்நாடு அமைதியான மாநிலமாக இருக்கிற காரணத்தினாலதான் பணிபுரியும் பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. இந்திய நாட்டினுடைய மொத்த பெண் தொழில் பணியாளர்கள்ல நாற்பத்தி ஒரு விழுக்காடு பெண்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. கடந்த மூன்று ஆண்டுகள்ல பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல தனியார் முதலீட்டு திட்டங்களை கொண்டு வந்து உறுதி செஞ்சிருக்கிறோம். இப்படி வானோக்கி வளர்ந்து வருகிறது தமிழ்நாடு. இந்த வளர்ச்சியை பல்வேறு ஆதிக்க சக்திகள் விரும்பல. இந்த வளர்ச்சியை தடுக்க மாநில சுயாட்சியை சிதைக்கிறாங்க, கூட்டாட்சிக்கு வேட்டு வைக்கிறாங்க, இந்தி மொழியை எல்லா இடத்திலையும் ஆதிக்க மனப்பான்மையோடு திணிக்கிறாங்க, நிதியை தர மறுக்கிறாங்க. மொத்தத்தில் தமிழ்நாட்டின் மீது அரசியல், பொருளாதார, சமூக பண்பாட்டு படையெடுப்ப ஒன்றிய பாஜக அரசு நடத்திட்டு இருக்கு. அதுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் எந்த மிரட்டலுக்கு அஞ்சாம போராடிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் சொல்றேன், மொழிப்போர் இன்னும் முடியல, இன்னும் தொடர்ந்து. ஐஐடி, ஐஐஎம்ல பயிற்று மொழியா இந்தி இருக்க வேண்டும் என்று பரிந்துரைக்குது. ஆக மொழி போர் இன்னமும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. மொழி சிதைந்தால் இனம் சிதையும், இனம் சிதைந்தால் நம்ம பண்பாடே சிதைஞ்சிடும், பண்பாடு சிதைஞ்சால் நம்மளோட அடையாளம் போயிடும், அடையாளம் போனா தமிழன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய தகுதியை இழந்துடுவோம். தமிழன் என்ற தகுதியை இழந்தா நம்ம வாழ்ந்து பயனில்லை. எனவே மொழியையும் இனத்தையும் நாட்டையும் காக்க வேண்டும். இந்த மூன்றையும் காக்கும் கழகத்தை காக்க வேண்டும். கழகம் உருவாக்கி ஆட்சியை காக்க வேண்டும். அன்னைக்கு மாணவர்களும் இளைஞர்களும் இணைந்து தமிழை காத்தாங்க. இன்னைக்கு அந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற இந்த மேடையிலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை நான் வெளியிட விரும்புகிறேன். இன்னைக்கு நம்ம பல்கலைக்கழகங்களை மாநில அரசு கிட்ட இருந்து பறிக்கக்கூடிய ஆபத்தை முறியடிக்க நம்ம கழகத்தின் மாணவர்களின் சார்பில் தலைநகர் டெல்லியில நாடாளுமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து மாபெரும் போராட்டம் நடைபெறும்.
அன்னைக்கு மொழி போரில் ஈடுபட்டு இந்தி பேசாத மாநிலங்களுடைய மொழிகள் எல்லாம் காப்பாற்றணும். இன்னைக்கு கல்வி உரிமை போரில் ஈடுபட்டு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுடைய கல்வி உரிமையும் காக்க கழக மாணவர் அணியினர் முன்கள வீரர்களாக டெல்லியிலே திரளுவாங்க. கல்வி உரிமையும் மாநில உரிமையும் காப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கொள்கைவாதிகளாக இருக்கக்கூடிய நமக்கும் கொத்தடிமை கூட்டமாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கும் நடக்கிற தேர்தல் மறந்துடாதீங்க. தமிழ்நாட்டை எல்லா வகையிலும் முன்னேற்றக்கூடிய திமுகவுக்கும் தமிழ்நாட்டை எல்லா வகையிலும் அடமானம் வச்ச அதிமுகவுக்கும் நடக்கிற தேர்தல் தான். இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் நடந்திருக்கக்கூடிய எல்லா தேர்தலையும் தொடர்ச்சியா வென்றிருக்கிறோம். கலைஞர் நம்மை விட்டு பிரிந்ததற்கு பிறகு நாம் சந்தித்திருக்கக்கூடிய அனைத்து தேர்தலிலும் வெற்றி பெற்று கலைஞருக்கு நாம் புகழ் சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். மறந்துடாதீங்க. இது தொடரும், உறுதியா சொல்றேன். தொடர்ந்து நான் ஒவ்வொரு மாவட்டமாக சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு அங்கே சந்திக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை, இந்த முகங்களை எல்லாம் பார்த்து விட்டு சொல்லுகிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தான் வெல்வோம். ஏழாவது முறையும் ஆட்சி அமைத்து ஏற்றம் காண்போம் என்ற அந்த உறுதியை மொழிப்போர் மரபுகளுக்கு வீரம் வணக்கம் செலுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.